மட்டீடியோட அது வந்து தப்பாம சித்தரிக்கிறாங்களே நாங்கள என்ன தப்பா சித்தரிக்கணும் வீடியோ பாக்காம கிடைக்கல வீடியோ பாக்காம கிடைக்கல உதவி செய்யத்தானே கும்பல பிள்ளைங்க கிடைச்சிருந்து காட்டே இல்லையா நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது அந்த பிள்ளை தாயா தெரியும் பிள்ளையா தெரியும் யார் பிள்ளை என்னென்ன தெரியுமே ஊருக்கே தெரியுமே கேக்குறேன் கேக்கற மாதிரி

ஒன்பது அதே இடத்தோச்சி பாருங்க நீங்க அங்க இருக்கிறீர்கள் ஒரு இடத்து உங்களால ஏலாது உங்களோட தங்கச்சி அக்காவா இன்னொருத்தன் வந்து வாடி போயிடு சொன்னா நீங்க என்ன சரியா இல்ல இதே வேறொருத்தன் அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடி என்ன செய்யுங்க நானா அந்த இடத்துல பத்தி சில விட்டுரும்

യൂട്യൂബ് യൂട്യൂബ് തന്നെ ഓക്കെ യൂട്യൂബ് ചാനൽ തുടങ്ങും മുതൽ നിങ്ങൾ ഇത് ഇതുകൾ എന്നിപ്പോന്ന യൂട്യൂബ് വന്നു அந்த நீங்க போய் கதைச்சது உங்களோட சொந்தக்கார வேலை செய்த ஒரு ஆளு மகளோட தான் நீங்க கைக்க நீங்க அதுக்கானதான் நாங்க அப்ப கய்கிறாங்க ஊருக்கு வந்து ஒரு பிள்ளை நீங்க நான் கதைக்கிறேன் தெரியும் ஐயா இப்ப சொல்றேன் வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளை எலியுக்கு வந்து கதைக்கல விளையாங்கதான்

தேங்க <Tribus> um <das tribus> நீ என்ன சொல்றையெல்லாம் நீங்க பிள்ளையா நடந்து பிள்ளையான காய்ச்சதே பிள்ளையா நடந்து அவையிலேயே கேட்டுப்பாங்க இப்ப அண்டைக்கும் வந்து அறுபத்தி மூணாயிரம் காசு கிட்ட அக்காட்ட குடுத்து விட்டானே அந்த அது கொடுக்க சொல்லி அதையும் வந்து வேண்டி நன்றி சொல்லிப்பட்டு போனா அதையும் நாங்க ஒரு வீடியோட எடுத்து போடல இதுவரைக்கும் யோசிச்சுப்பாங்க இன்னைக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்க இதுவரைக்கும் ஒரு தனியாக கதை கேலையா இப்ப கதை கேலண்டா ஒரு தரும் கதை கேண்டா காசு வண்டி போட்டு கதை கேடா அது காசுன்றதுக்கு ஒரு தன்மானம் இருந்தா தானே அதாவது கதைக்குறது வந்து அச்சையே கை அதுக்குள்ள வந்தானே நான் என்ன சொல்லுங்க நான் போற எல்லா இடத்துலயும் இன்னைக்கு எங்கட வீட்டு பிள்ளைல மட்டும் பாலை கைகிறானே சரியாடா உங்கட வீட்டு பிள்ளை தான அந்த புள்ள சொல்லி இருக்காதே நாங்களே நான் வேற இல்ல இந்த இல்லாண்ட நீ என்ன பண்றது அது வந்து பொம்பளப் புள்ள சரியா நானே சொன்னா பொம்பள நீங்க நீ வேற ஏன்னு சொன்னா நான் உங்களை எடிட் செய்ய மாட்டேன் நீங்க ஒரு வார்த்தை நான் வந்து சொல்லி தான் உங்களை எடிட் டுமே நீ என்ன பண்றீங்க நான் கம்ப்யூட்டர் பர்ஞ்சா சரி எங்க இருந்து சொன்னாங்க உங்களுக்கு வேல இல்லையா ஃப்ரீயா ஃப்ரீயா வந்துட ஆ

உங்களை தான் வச்சு என்ன வீடியோ ஓட கணி நான் செய்யல இது வந்து நான் கதைக்கு வந்ததுக்கு தான் வந்தேன் என்னண்டு உங்களோட அம்மாவுக்கு உதவி தான் நான் வந்தேன் சொல்லித்தான் ஒரு ஒரு தன்பானது உதவி சேர்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு யோசிச்சுப்பாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சிருப்பேன்